Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ தோள்பட்டை ஜவ்வு இறுக்கம், frozen shoulder அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஷோல்டரோட பிரச்சனையாக இருக்குது. தோள்பட்டையில் ஜவ்வு இறுக்கம், ஜவ்வு கிழிதல், மூட்டு விலகுதல், தோள்பட்டை ஜவ்வு அழுத்தமாதல். இதில் தோள்பட்டையில் வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்க்குறப்ப frozen shoulder. ஃப்ரோஷன் அப்படின்னாவே இருக்கிறது, ஜவ்வு இறுக்கமாதல் அப்படின்னு அர்த்தம். தோள்பட்டையில் வந்து பந்து கிண்ண மூட்டு, பந்துங்கிறது கையில் இருக்கிறது, ஷோல்டரில் மேலே க ஸ்கேப்புலா போனில் இருக்கிறது வந்து கிளீனாய்டு நம்ம சொல்கிறோம், அது வந்து கிண்ணம். பந்து கிண்ண மூட்டில் கையை வந்து மேலே பின்னாடி கொண்டு போக, மேலே கொண்டு போக, ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டி த்ரோ பண்ண, இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸும் அதிகமான மூமெண்ட் உள்ள மூட்டு வந்து வந்து ஷோல்டர். அதே அந்த மூட்டில் அதிகமான மூமெண்ட்டை குறையிறது, ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறது, கம்மியாகிறது தான் வந்து frozen shoulder. இது முக்கியமாக எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது சர்க்கரை வியாதி. ரெண்டாவது வியாதி வந்து தைராய்டு பிரச்சனை. தைராய்டு அதிகமானாலும் பிரச்சனை, தைராய்டு கம்மியானாலும் பிரச்சனை. ஸோ இது இல்லாமல் தோள்பட்டையில் ஜவ்வில் அடிபட்டு கிழிதல் ஏற்பட்டு ஒரு வலி வருது. அந்த வலினால் நம்ம தூக்க முடியாமல் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது எல்லாமே வலது தோள்பட்டையோட இடது தோள்பட்டையை அதிகமாக பாதிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலது தோள்பட்டையில் ஒரு லைட்டாக வலி இருந்தனாலும் நம்ம ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டோம், ஏதோ ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டுக்கிட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணி செய்வோம். ஸோ மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அப்போ அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இடது தோள்பட்டை வந்து வந்து வலது தோள்பட்டை அதிகமாக யூஸ் பண்ணதுனால இடது தோள்பட்டையை நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் இடது தோள்பட்டை இது பாதிப்பு அதிகமாக இடது தோள்பட்டையில் வர்றது காரணம் இடது தோள்பட்டையோட மூவ்மெண்ட் வந்து கம்மியாக இருக்கிறது ஒரு காரணம். ஸோ இது இந்த பிரச்சனையினால் மட்டும்தான் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில நேரங்கள் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளத்தினாலே சில டைம் வரலாம். சில நேரத்தில் இந்த எண்ணெய் கட்டு போடுறது, மாவு கட்டு போட்டு ரொம்ப நாளாக கையில் ஏதாவது அடிபட்டு ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கிறது, ஒரு மாதத்துக்கு மேலே வச்சுட்டு இருக்கிறப்ப மூன்று வாரங்களுக்கு மேலே வைக்கிறப்ப அது டைட் ஆகிடும். சில நேரங்களில் அறுவை சிகிச்சை செய்வோம், பிளேட் வச்சுருப்போம், இல்லை இந்த இடத்துல ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை செய்வோம். அப்போ வந்து கையை நம்ம பெல்ட் போட்டு இப்படியே வச்சுக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா. அப்போ நம்ம என்ன மெயினாக போகிறோம்னா டாக்டரோட மருத்துவர்கிட்ட கேட்டு அப்பப்போ சின்ன சின்ன மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக ஒரு மாதத்துக்கு மேலே மூவ்மெண்ட் கொடுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா தோள்பட்டை வந்து இறுகிரும். இந்த தோள்பட்டை இறுக்கம் அப்படிங்கிறது வந்து இடது தோள்பட்டையை அதிகமாக பாதிக்குது. அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி உள்ளவர்களும், தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கும், தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் உள்ளவர்களுக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவர்களுக்கும் இது வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரம் நரம்பு பிரச்சனைகள், பார்க்கின்சோனிசம், சில நேரங்கள் வந்து பக்கவாதம் வந்துடும். கை அதிகமாக அவங்களால மூவ்மெண்ட்டே பண்ண முடியாது. அவங்களுக்கு தான் அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மூவ்மெண்ட் அதிகமாக கொடுக்குறப்ப வலி இது அதிகமாக இருந்ததுன்னா அதற்கு உண்டான வலி நிவாரணங்களோ இல்லை வந்து மருத்துவரை பரிசோதனை செய்து அதை பண்ணிட்டீங்கன்னா இந்த frozen shoulder தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து தவிர்ப்பதற்குண்டான வழி. சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் எனக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, தைராய்டு பிரச்சனை இல்லை, முக்கியமானது வந்து வந்து பார்த்திங்கன்னா நோ நரம்பு ப்ராப்ளம் இல்லை, அடிபடலை, அடி எதுவுமே இல்லாமல் தன்னாலே வரலாம். இதுக்கு பேர் இடியோபதிக் frozen shoulder. இதெல்லாம் முக்கியமான காரணங்க. இதில் தோள்பட்டை இறுக்கம்னு நம்ம சொல்லிட்டோம். இறுக்கம்னாலே முக்கியமாக என்ன நினைக்கிறாங்கன்னா கையை மேலே தூக்க முடியாமல் போகிறது தான் frozen shoulder. அது மட்டும் அல்ல, முக்கியமாக வந்து கையை பின்னாடி கொண்டு போகிறது, ஒரு ட்ரெஸ்ஸு கழட்டுறது கொண்டு போகிறது, முதுகு தேய்க்கிற கொண்டு போகிறது, ஏதாவது ஒரு பொருளை மேலே எடுக்கணுங்கிறக்காக கொண்டு போகிறது, இதுதான் வந்து இதனோட முக்கியமான பாதிப்பாக இருக்குது. இது பிடிப்பு மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டால் கிடையாது. இந்த பிடிப்பு இறுக்கத்தினால இருக்குது. இந்த இறுக்கம் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அப்படியே வச்சுட்டே இருக்கிறதுனால டைட் ஆயிடுது. சில நேரம் சர்க்கரை வியாதியில் ஆகிறது வந்து ஏசெப்டிக் இன்ஃப்ளமேஷன், இன்ஃப்ளமேஷன் உள்ளே நடக்குது. அதாவது சீ பிடிக்காத அளவுக்கு உள்ளே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி தழும்பாக அந்த ஜவ்வெல்லாம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது இறுகி தழும்பாக மாறுது. தழும்பாக மாறுறதுனால டைட் ஆயிடுது. இது இறுக்கத்தினால அந்த மூமெண்ட் பண்ண முடியாத தன்மை. சில நேரம் உள்ள புண்கள் மாதிரி இருக்கும், ரொட்டேட்டர் இன்டர்வல் சைனோவைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா வலி அதிகமாக இருக்கும். ஸோ இறுக்கம், மூமெண்ட் பண்ண முடியாததுக்கு மெயினாக பின்னாடி கொண்டு போகாது. நைட்டு தூங்கும்போது ஏற்படக்கூடிய வலி, ஒரு கையை மேலே தூக்குறப்ப உண்டான வலி அப்படிங்கிறது ஒன்று பிடிப்புனால, இன்னொன்று அந்த ரொட்டேட் இன்டர்வல் சைனோவைட்டிஸ்னால. ஸோ இது சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஆரம்ப ஸ்டேஜில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு புண்கள் ஏற்படும். அது அப்படியே கிரானிக் அக்யூட் இன்ஃப்ளமேஷன் நம்ம சொல்கிறோம். அது அப்படியே கிரானிக் இன்ஃப்ளமேஷனாக மாறி தழும்பாக மாறுது. இந்த தழும்பா ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறப்ப அந்த அக்யூட் இன்ஃப்ளமேஷனில் வலி அதிகமாக இருக்கும். அப்படியே கொஞ்ச நாள் ஆகிறப்ப வலி கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குதுங்க, பரவாயில்லைங்களே அப்படின்னு நம்மளுக்கு நல்லான மாதிரி தோணும். ஆனால் நல்லாகிறது உண்மைதான், ஆனால் அது வந்து தழும்பாகி இறுகிவிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வலியை குறைத்து விட்டு இது இறுகி தழும்பாக மாறுற ஸ்டேஜில் நம்ம நல்லா ஃபிசியோதெரப்பி பண்ணணும். இப்போ இது வந்து இதுதான் ஆரம்ப நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆரம்ப நிலையில் நல்ல ஃபிசியோதெரப்பி பண்ணிங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். நல்ல ஓரளவுக்கு நல்லா வலியை குறைத்து விட்டு பெயின் மேனேஜ்மெண்ட், அதோடு சேர்த்து எக்ஸசைஸ், நல்லா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும். இது அடுத்த ஸ்டேஜில் என்ன போகும்னா, இது எதுவுமே பண்ணாமே சில நேரங்கள் வந்து நல்லா ஒரு வலி இருந்துச்சுங்க டாக்டர், அப்புறம் கொஞ்சம் மேலே தூக்க முடியாமல் இருந்துச்சுங்க, அப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ணாங்க பண்ணாங்க ஓரளவுக்கு இப்போ நல்லா ஆயிடுச்சுங்க, பரவாயில்ல, ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா ஆயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்பான்டேனியஸ் ரெசல்யூஷன் நம்ம சொல்கிறோம். அதாவது தன்னாலேயே சரியாகக்கூடிய தன்மை. சிலருக்கு இந்த சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, நரம்பு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, இது போன்ற பிரச்சனை, தோள்பட்ட ஷோல்டரில் ஜவ்வு கிழிஞ்சவங்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா தொண்ணூறு சதவீதம் சரியாயிடும். ஒரு பத்து சதவீதமாக இந்த மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக உள்ளவர்களுக்கு அந்த இறுக்கம் முற்றிலுமாக சரியாகாது. அது மேலே தூக்குற கஷ்டமாக இருக்கும், பின்னாடி கொண்டு வரக்கு மெயினாக கஷ்டமாக இருக்கும், நைட்டு தூங்குறப்ப சிரமமாக இருக்கும், பெயின் வந்து உள்ளே அப்படியே உள்ளே குடையிற மாதிரி, உள்ளே வந்து பிடுங்குற மாதிரி ஒரு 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 தாங்க முடியாத ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சில நேரங்கள் வந்து இடைப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஸ்கேன் மூலமாக, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக இதற்கு வந்து ஷோல்டரில் வந்து இன்ஜெக்ஷன் மாதிரி போடலாம். ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன். இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவர்களும் போடலாம். சர்க்கரை ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் போடணும். இதனால் இந்த ஸ்டீராய்டு ஊசினால் உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படணும் கண்டிப்பாக ஏற்படாது. ஏன்னா அந்த இன்ஜெக்ஷன் வந்து அந்த இடத்துல மட்டும்தான் வேலை செய்யும். அந்த இடத்துல ஏற்படக்கூடிய இந்த சைனோவைட்டிஸ், ரொட்டேட்டர் இன்டர்வல் சைனோவைட்டிஸ், உள்ளே இருக்கிற பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து நல்லா குறைக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட். ஒரு புண்ணு இருக்கும்போது அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது? ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் இருக்குது. இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் உடம்புல மற்ற எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. ஸோ இதை ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டோம், இம்ப்ரூவ் ஆகலை, இன்ஜெக்ஷன் போடுறோம், நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுது. சிலருக்கு அதை மீறியும் அந்த டைட்னஸ் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதற்கு வந்து தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை செய்து அந்த இறுகிய ஜவ்வை வந்து கேப்சூல் ரிலீஸ் அப்படிங்கிற நுண்துளை சிகிச்சை லேசர் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணி அந்த ரொட்டேட்டர் இன்டர்வல் சைனோவைட்டிஸை வந்து ரிலீஸ் பண்ணி ப்ளஸ் அந்த கேப்சூல் டைட்டான கேப்சூல் ப்ளஸ் இந்த ஏற்படக்கூடிய சிகப்பு புண்களை லேசர் மூலம் ஆற்ற வேண்டும். இந்த இறுகிய ஜவ்வை வந்து இலக்கி விட வேண்டும். எந்த முக்கியமான ஜவ்வுகளுக்கு எந்த ஜவ்வுகளுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் கண்ட்ரோல்டாக ரிலீஸ் பண்ணி பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக மேஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் பண்ணி இம்ப்ரூவ் ஆகாத சமயத்தில் தான் வந்து நம்ம நுண்துளை சிகிச்சை செய்கிறோம். அந்த நுண்துளை சிகிச்சை செய்து ஓரிரு நாட்களே நல்லா மேஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா மேலே தூக்குவாங்க, பின்னாடி கொண்டு போவாங்க, வலி இருக்காது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த இந்த frozen shoulder அப்படிங்கிறது வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் தன்னாலேயே சரியாகிவிடும். பத்து சதவீதம் தான் தொந்தரவு பண்ணும். இந்த பத்து சதவீதமும் முக்கியமாக வந்து சர்க்கரை வியாதி உள்ளவருக்கு, தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, நியூரோ ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ரொட்டேட்டர் கஃபில் இன்ஜுரி ஆனவங்களுக்கு, தோள்பட்டை ஜவ்வு கிழிதவர்களுக்கு இது தொந்தரவாக இருக்கும். அதுலேயும் ஆரம்ப நிலையில் ஃபிசியோதெரப்பியும் இடைப்பட்ட நிலையில் இன்ஜெக்ஷனும் மிக முத்திச்சுன்னா இந்த பத்தில் ஒரு சதவீதம் தான் வந்து நுண்துளை சிகிச்சை செய்து செய்ய வேண்டியது. ஸோ அப்போ நூறில் வந்து ஒரு சதவீதம், நூற்றில் ஒருத்தருக்கு தான் வந்து நம்ம தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை தேவைப்படும். ஸோ அதுவும் மெயினாக வந்து ஒரு மூன்று மாதம் நாலு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. சிலர்லாம் தான் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, வருஷ கணக்காக அது frozen shoulder அப்படியே வச்சுட்ருக்காங்க. அப்படி வச்சுருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய ரெஸ்ட்ரிக்ஷன். மெயினாக அவங்கள த சமாளிச்சுக்கிற காரணம்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஷோல்டர் அஃபெக்ட் ஆகுது. அதனால் அவங்க ரைட் ஷோல்டரில் ஒர்க் பண்ணிக்கிறாங்க, லெஃப்ட் ஷோல்டரில் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை. நான் வண்டி ஓட்டுறேங்க, எல்லா ஒர்க்கும் பண்ணுறாங்க, நைட் அப்பப்போ வலிக்குது, பின்னாடி கொண்டு வர ட்ரெஸ்ஸு கழட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ட்ரெஸ்ஸு போடுற கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்னதாக இருக்கிறதுனால அதை அப்படியே விட்டுறாங்க, வருஷ கணக்காக ஓட்டிடுறாங்க. ஸோ அப்படி விடக்கூடாது. அதை நம்ம ஆரம்ப நிலையிலேயே பார்த்து ஃபிசியோதெரப்பி பண்ணலாம், சில நேரம் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். இதில் ரெண்டு இம்ப்ரூவ் ஆகாத பட்சத்துக்கு இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து உங்கள் தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை நிபுணரை அணுகுங்க. முறையாக ஸ்கேன் பண்ணி இது என்ன ஸ்டேஜ் இருக்குன்னு உறுதிப்படுத்திட்டு கண்டிப்பாக முடியாத பட்சத்துக்கு தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை செய்தீங்கன்னா இந்த தோள்பட்டை வலியிலிருந்து முற்றிலுமாக ஒரு விடை கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பழையபடி மேஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது ரொம்ப கஷ்டமான நுண்துளை சிகிச்சை கிடையாது இது. ரொம்ப ஈஸியாக ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களில் பண்ணக்கூடிய நுண்துளை சிகிச்சை பண்ணி நெக்ஸ்ட் டேவே நான் ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுக்கணும் டாக்டர், ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும் மாதிரி எந்த ரெஸ்ட்டும் தேவையில்லை. பண்ணி ஓரிரு நாட்கள்லேயே மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். வேறு எந்த அறுவை சிகிச்சையிலையும் பண்ணி ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நம்ம சொல்லுவோம். இன்னும் சிகிச்சை பண்ண உடனே இப்போ ஜவ்வு கிழிஞ்சது நம்ம ஒட்ட வைக்கிறோம், அது செட் ஆகணும், அதுக்காக ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். ஆனால் frozen shoulder பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நுண்துளை சிகிச்சை செய்து கேப்சூலை ரிலீஸ் பண்ண உடனே இமீடியட்டாக நெக்ஸ்ட் டேவே என்ன பண்ண சொல்லலாம், கையை மேலே தூக்குங்க, பின்னாடி கொண்டு போங்க, தலைக்கு பின்னாடி கொண்டு போவாங்க நம்ம சொல்லுவோம். ஸோ அது அவங்களுக்கு நல்லதும் கூட. ஏன்னா நான் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நீங்கள் ஒர்க் மூவ்மெண்ட் பண்ணுறது தான் உங்களோட முக்கியமான போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரோட்டோக்காலே. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். எதுலேயும் இம்ப்ரூவ் ஆகாத பட்சத்தில் நாட்களை கடத்தாமல் வலியை தாங்காமல் அழகாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வலியும் இருக்காது, நீங்கள் ஒரு இயல்பு இயல்பு நிலையை திரும்ப முடியும். ஸோ அந்த frozen shoulder சம்மந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.